மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இந்த அரசு ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்கு இந்து சமய அறநிலைத்துறை தோன்றிய காலத்திலிருந்து நடைபெறாத எண்ணிலடங்கா பக்தர்கள் நலன் சார்ந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகள் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு நிகராக எந்த ஆட்சியிலும் நடக்கவில்லை என்பதை பெருமிதத்தோடு மகிழ்ச்சியோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி நடந்தது என்பதை கூறிக்கொள்வதில் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் நான் பெருமிதம் கொள்கின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு அமர்ந்திருக்கின்ற இந்த ஸ்தலமானது கைலாசநாதர் திருக்கோயில். 1000 ஆண்டுகளுக்கு பழமையான சிவலிங்கத்தை கொண்ட இந்த திருக்கோயிலில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கட்டிடம் சிதலமடைந்த நிலையிலேயே இந்த கட்டிடத்தினுடைய சாலையின் மட்டத்திற்கு கீழாக 4 அடி பள்ளத்திலே இறைவன் இருப்பதால் தரையின் மட்டத்திற்கு திருக்கோயிலை உயர்த்தி கட்டுவதற்கு தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற வகையில் ஜோசப் சாமுவேல் அவர்களும், மண்டலக்குழு தலைவர் என்ற வகையில் மூர்த்தி அவர்களும், இந்த பகுதியுடைய செயலாளர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ராஜகோபால் அவர்களும், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் நாகவல்லி அவர்களும் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறையிடம் வைத்த கோரிக்கை ஏற்று இன்றைக்கு சுமார் 3.5 கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் தற்போது துவக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு திருவாலீஸ்வரர் கோவிலில் 1,80,00,000 ரூபாய் செலவில் திருக்குளத்தை புனரமைக்கின்ற பணியும், புதிதாக 84 லட்சம் ரூபாய் செலவில் திருத்தேர் செய்கின்ற பணியையும் துவக்கி வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு மாத்திரம் தமிழகத்திலே 25 திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெறுகின்றது. இதுவரையில் நடைபெற்ற குடமுழுக்குகளின் எண்ணிக்கை 2664 திருக்கோயில்களில் குடமுழுக்கு முடிவுற்றிருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக இந்த குடமுழுக்குடைய எண்ணிக்கை நிச்சயம் 3000 தாண்டுகின்ற வகையில் திட்டமிட்டு இந்து சமய அறநிலைத்துறை இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. இன்றைக்கு மாத்திரம் கோவூரிலே 40 ஆண்டுகள் பழமையான திருக்கோயிலுடைய திருத்தேர் புனரமைக்கின்ற பணி முடிவுற்று இன்றைக்கு தேரினுடைய வெள்ளோட்டம் நடைபெற இருக்கின்றது.
அந்த வகையில் இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு தேர் என்று எடுத்துக்கொண்டால் சுமார் 114 தேர்கள் 74 கோடி ரூபாய் செலவில் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பல ஆண்டு காலமாக ஓடாமல் இருந்த ராமேஸ்வரம் ராமநாதர் திருக்கோயில் என்றாலும் சரி, சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில் என்றாலும் சரி, தணிகை முருகர் குடிகொண்டிருக்கின்ற திருத்தணி திருக்கோயில் என்றாலும் சரி, ஆண்டுக்கணக்கிலே ஓடாமல் இருந்த தங்கத்தேர்களை வீதி உலா வர வைத்த பெருமை இந்த ஆட்சிக்கு உண்டு. அந்த வகையில் நெல்லையப்பர் திருக்கோயிலுடைய திருத்தேர் அமரர் ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்தபோது தீக்கிரையாக்கப்பட்ட அந்த திருத்தேரை மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகுதான் அதை புதுப்பிக்க சொல்லி 450 கிலோ வெள்ளியிலே அந்த திருத்தேரையும் புதுப்பிக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றது. திருத்தேர் மராமத்திற்கு மாத்திரம் சுமார் 16 கோடி ரூபாய் செலவில் 64 திருத்தேர்கள் மராமத்து பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. திருத்தேர்களை பாதுகாக்கின்ற வண்ணம் 183 திருத்தேர்களுக்கு மழை வெயில் காலங்களில் தேர்கள் சிதலமடையாமல் இருப்பதற்காக சுமார் 26 கோடி ரூபாய் செலவில் 183 திருத்தேர் பாதுகாப்பு கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் தங்கத்தேர் 5 31 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டு வருகின்றன. வெள்ளித்தேர் 9 29 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு அந்த வகையில்தான் நம்முடைய திருவாலீஸ்வரர் கோவிலில் திருத்தேருடைய 84 லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படுகின்ற பணியை துவக்கி வைத்திருக்கின்றோம். திருக்குளங்கள் என்று எடுத்துக்கொண்டால் புதிய குளங்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 4 குளங்கள் 4.20 கோடி செலவில் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் மரமாத்து பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் நீர்நிலைகளை பாதுகாப்பதும், தெப்பம் நடக்காத திருக்கோயில்களில் தெப்பத் திருவிழாவை நடத்துவதற்கும் 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் என்று தெப்பம் இல்லாமல் இருந்த திருக்கோயில்கள் கூட இந்த ஆட்சி வந்த பிறகுதான் தெப்பங்களும் சிரிக்கின்ற ஒரு நல்ல சூழல் உருவாக்கி இருக்கின்றது. அந்த வகையில் 220 திருக்குளங்கள் சுமார் 120.33 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டு வருகின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரையில் நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் சுமார் 1,19,761 இடங்களில் நிலங்களுக்குண்டான அளவை கற்கள் பதிவிடப்பட்டிருக்கின்றன.
அதேபோல் நில அளவை என்று எடுத்துக்கொண்டால் 1,82,490.76 ஏக்கர் இதுவரையில் நிலங்கள் அளவிடப்பட்டு கற்கள் நடப்பட்டு அவை எந்த கோயிலுக்கு சொந்தம் என்பதை பதாகைகளாக வைத்திருக்கின்றோம். அதேபோல் நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் இதுவரையில் 7,196 கோடி ரூபாய் பெருமானமுள்ள 7,437 ஏக்கர் நிலம் 940 திருக்கோயில்களில் வசம் திருக்கோயில்களுடைய நிலங்கள் ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த ஆட்சியிலும் 15 நாட்களுக்கு ஒரு முறை உயர்மட்ட SLEC எனப்படுகின்ற இந்த கூட்டங்கள் 3 மாதங்கள் 4 மாதங்களுக்கு நடைபெற்று திருக்கோயில்கள் கட்டுமான பணிகளுக்கும் புனரமைப்பு பணிகளுக்கும் அனுமதி வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு 15 நாட்களுக்கு ஒரு முறை இந்த கூட்டங்கள் கூட்டப்பட்டதுடைய விளைவாக 11,386 திருக்கோயில்களுக்கு இதுவரையில் தொல்லியல் அனுமதி உயர்மட்ட குழுவிலே அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் நிர்வாக அனுமதி என்று எடுத்துக்கொண்டால் சுமார் 24,572 பணிகளுக்கு இதுவரையில் நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணிகளுடைய ஒட்டுமொத்த மதிப்பு என்று எடுத்துக்கொண்டால் சுமார் 5,000 கோடியே 710 லட்சம் அளவிற்கு இதுவரையில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதோடு இல்லாமல் உபயதாரர்களுடைய நிதி இந்த ஆட்சியில் வரவேற்கப்பட்ட வகையில் இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறையில் இந்த 4 ஆண்டுகளுக்குள்ளாக இவ்வளவு பெரிய தொகை எந்த காலத்திலும் உபயதாரர்கள் முன்வரவில்லை. அந்த வகையில் உபயதாரர் நிதி என்று எடுத்துக்கொண்டால் 1,308 கோடி ரூபாய் இதுவரையில் உபயதாரர் நிதி பெறப்பட்டிருக்கின்றது. இப்படி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக எங்கு பார்த்தாலும் தூபதீப ஆராதனைகள், எங்கு பார்த்தாலும் திருக்கோயிலுடைய மணி ஓசைகள், எங்கு பார்த்தாலும் தேவார திருவாசக சத்தங்கள், எங்கு பார்த்தாலும் அரோகரா என்று குரல்கள், ஓம் சக்தியே என்று குரல்கள், சிவனமாயே என்று குரல்கள் எத்திசையிலும் ஒலித்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி நடைபெறுவதை பக்த கோடிகள் அனைவரும் இந்த ஆட்சி பன்னெடுங்காலம் தொடர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு எங்களுடைய திருப்பணி மேலும் தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திருப்பணிகளுக்கு உடனிருந்து முழு அளவில் ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்ற எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களும், துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் பழனி IAS அவர்களும், இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளை மேற்பார்வையிடுகின்ற அன்பிற்கினிய சகோதரி முல்லை ஜேசி அவர்களுக்கும், அதேபோல் திருவாலீஸ்வரர் திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் தம்பி வானவில் விஜய் அவர்களுக்கும் துறையின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.